மறுபிறவியும் அதற்கு அப்பாலும். கேள்வி: மைக் ராபின்சன், கிருஷ்ண உணர்வு பெறுவதற்கான பயிற்சியை பெறும் ஒருவருக்கு கிடைக்கும் தனி நன்மை என்ன? ஸ்ரீல பிரபுபாதர், அவரது உண்மையான கல்வி ஆரம்பமாகிறது. நீங்கள் ஓர் ஆத்மா என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆத்மாவாகையால் உங்கள் உடலை மாற்றுகிறீர்கள். ஆன்மீகக் கல்வியின் ஆரம்ப பாடம் இதுவே. எனவே உங்கள் உடல் அழியும்போது நீங்கள் இல்லாமல் போவதில்லை. உங்களுக்கு வேறு உடல் கிடைக்கிறது. இது ஆடையை மாற்றுவதைப் போன்றது. நாளை நீங்கள் என்னை காண வரும்போது வேறு சட்டையும் கோட்டும் அணிந்து வருவதால் வேறு நபர் ஆகிவிடுவீர்களா? இல்லை. அது போலவே நீங்கள் மரணமடையும் ஒவ்வொரு முறையும் உங்களது உடலை மாற்றுகிறீர்கள். ஆனால் நீங்கள், அதாவது உடலினுள் இருக்கும் ஆத்மா, அப்படியே இருக்கிறீர்கள். இது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இதை புரிந்து கொண்டவுடன் கிருஷ்ண உணர்வு விஞ்ஞானத்தில் ஒருவரால் மேன்மேலும் முன்னேற்றம் காண இயலும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டில் இலண்டன் ஒளிபரப்பு கம்பெனியின் மைக் ராபின்சன் என்பவர் ஸ்ரீல பிரபுபாதரை பேட்டி கண்டார். ஹரி நாம மகிமை. மஞ்சள் மலர் மஞ்சள் மலர் மஞ்சள் மலர் மஞ்சள் மலர் மஞ்சள் மலர் மஞ்சள் மலர். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதி ஷோடசகம் நாம்னாம் கலி கல்ம்ஷ்நாசனம் நாத பரதரோபாய சர்வ வேதேஷு திருஷ்யதே. பதினாறு வார்த்தைகள் அடங்கிய இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் கலியுகத்தின் கேடுகளை எல்லாம் அழிக்கக்கூடியது. ஒருவர் இந்த கலியுகத்தின் தாக்கத்தில் இருந்து தன்னை காத்துக்கொள்ள இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்வதை தவிர வேறு வழியில்லை. எல்லா வேத இலக்கியங்களையும் ஆராய்ந்தறிந்து பார்த்தாலும் இக்கலியுகத்திற்கு மிகவும் உகந்ததும் உயர்ந்ததுமான ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை தவிர வேறு எதனையும் காண முடியாது. கலிசந்தரண உபனிஷத் ஐந்து ஆறு. ஸ்ரீபிரம்மதேலர் மாமுனிவர் நாரதருக்கு வழங்கிய உபதேசத்திலிருந்து. அளவிட இயலாத ஆன்மீக உலகம். இந்த உலகிலுள்ள அனைத்தும் ஜடவஸ்துக்களால் ஆனவை. உண்மையான பொருட்கள் ஆன்மீக உலகில் உள்ளன. பகவத்கீதையை படித்தவர்கள் ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பரஸ் தஸ்மாத்து பாவோ அன்யோ வியக்தோ வியக்தாத் சனாதன ய ச சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந வினஷ்யதி. இந்த ஜட உலகிற்கு அப்பால் வேறோர் இயற்கை உள்ளது. அது நித்தியமானது, தோன்றி மறையும் இந்த ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்டது. அது பரமமானது, எப்போதும் அழிக்கப்படாதது. இந்த உலகம் முழுவதும் அழிக்கப்படும்போதும் அந்த பகுதி அப்படியே இருக்கிறது. பகவத்கீதை எட்டு இருபது. விஞ்ஞானிகள் இந்த பௌதிக உலகத்தின் நீள அகலத்தை அளவிட முயற்சிக்கின்றனர். ஆனால் அவர்களால் அம்முயற்சியில் சிறிதளவு கூட முன்னேற்றம் பெற முடியாது. தங்களுக்கு மிக அருகிலிருக்கும் நட்சத்திரத்திற்குச் செல்வதற்கே ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பிடிக்கலாம். இந்த பௌதிக உலகையே நம்மால் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாதபோது, இதற்கு அப்பால் இருப்பதைப் பற்றி நம்மால் எவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும்? விஷயம் என்னவென்றால், நாம் அதிகாரபூர்வமான மூலத்திடமிருந்து கேட்டு இவற்றைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் அதிகாரபூர்வமான மூலம் கிருஷ்ணரே. ஏனெனில் அவர்தான் எல்லா ஞானத்தின் இருப்பிடம். கிருஷ்ணரை விட அதிக புத்திசாலியோ அதிக ஞானம் உள்ளவர்களோ வேறு யாரும் இல்லை. இந்த பௌதிக உலகத்தை தாண்டி எண்ணிலடங்காத கிரகங்களைக் கொண்ட ஓர் ஆன்மீக வானம் உள்ளது என்று கிருஷ்ணர் நமக்கு தெரிவிக்கிறார்.
அந்த வானமானது மொத்த படைப்பில் நான்கில் ஒரு பங்கேயான பௌதிக வானத்தைக் காட்டிலும் மிகவும் பரந்தது. அது போலவே இந்த பௌதிக படைப்பிலுள்ள உயிர்வாழிகள் மொத்த படைப்பில் வாழும் உயிர்வாழிகளின் எண்ணிக்கையில் ஒரு சிறு பகுதியே. இந்த பௌதிக உலகமானது ஒரு சிறைச்சாலைக்கு ஒப்பிடப்படுகின்றது. எவ்வாறு சிறைச்சாலையில் இருக்கும் மக்கள் வெளியில் உள்ள மக்களில் ஒரு சிறு சதவிகிதமோ, அதே போன்று இந்த பௌதிக உலகில் வாழும் உயிர்வாழிகள் மொத்த படைப்பில் வாழும் ஒரு சிறு சதவிகிதமே. கடவுளுக்கு எதிராக குற்றம் செய்த குற்றவாளிகள் பௌதிக உலகில் வைக்கப்படுகின்றனர். சில வேளைகளில் நாங்கள் அரசாங்கத்தை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை என்று குற்றவாளிகள் கூறுவதுண்டு. இருப்பினும் அவர்கள் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்படுகின்றனர். அது போலவே கடவுளின் அதிகாரத்தை மறுப்பவர்களும் இந்த பௌதிக உலகில் வைக்கப்படுகின்றனர். வழங்கியவர் தெய்வத்திரு அ. ச. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர். லாஸ் ஏஞ்சல்ஸ், மே பதினெட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு.